வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குறது காந்தாரி மிளகாய். இது ஏற்கனவே இரண்டு வட்டம் காய் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது மூணாவது இதாக பருவத்துக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வட்டம் காய்க்குன்றாங்க. சின்ன தொட்டி தான் வரும். காந்தாரி மிளகாய்க்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ். மற்ற மிளகாலாம் கீழே பார்த்து வளரும், ஆனால் காந்தாரி மிளகாய் மட்டும் வானத்தை பார்த்து வளரும். மிளகா சிறுசாக இருந்தாலும் காரம் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நூறு காய் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காந்தாரி மிளகாய் ஆந்திரா ஸ்பெஷல். மற்ற மிளகாலாம் பூமியை பார்த்து முளைக்கும், ஆனால் காந்தாரி மிளகாய் மட்டும் வானத்தை பார்த்து முளைக்கும். இது பறவையின் கண்ணுன்னு வேற சொல்லுவாங்க. மிளகா குட்டியாக தான் இருக்கும், ஆனால் காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மூணாவது வட்டம் அறுவடைக்கு ரெடி ஆகிருக்கு. இது ஏற்கனவே ரெண்டு வட்டம் நாங்கள் காய் எடுத்துட்டோம். ஒரு செடியில் நூறு காய் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். குட்டியாக தான் இருக்கும் காய், ஒரு இன்ச்சு தான் இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காந்தாரி மிளகாய், பறவையின் கண்ணுன்னுவாங்க. குட்டி மிளகாயாக இருக்கும், வானத்தை பார்த்து இருக்கும் முளைக்கும். மற்ற மிளகாலாம் பூமியை பார்த்து முளைக்கும், ஆனால் காந்தாரி மிளகாய் மட்டும் வானத்தை பார்த்து முளைக்கும். வெறும் ஒம்பது இன்ச்சு தொட்டி தான், ஈஸியாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நூறு காய் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு செடியில். பூ வந்து வானத்தை பார்த்து பூமியை பார்த்து தான் இருக்கும் சாதாரண மிளகா கண்டா. ஆனால் இருக்கு பாருங்க, வெள்ளை கலரில் காய் மட்டும் வானத்தை பார்த்துரும்.
என்னைக்கு ஆடிட முடியும்?
பாருங்க பூ எப்படி இருக்கு, காய் வந்து வானத்தை பார்த்து தான் இருக்கும்.
அதானா ஏழு
மற்ற செடியில் காயெல்லாம் பூமியை பார்த்து இருக்கும், இது மட்டும் வானத்தை பார்த்தே இருக்கும், நிமிர்ந்து இருக்கும். இதை பறவையின் கண்ணுன்றாங்க. காந்தாரி மிளகாய்
எதுவுமே பண்ணலையே. லோனை வாங்கினாலும் எந்த லோனுக்கும்
ஈஸியாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏமா அப்பனோட ஓடிக்கு பிறந்தவனுக்கு
இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, காய் மற்ற ம மிளகாவெல்லாம் பூமியை பார்த்து முளைக்கும், இது மட்டும் வானத்தை பார்த்து நிற்கும். தெரியுதா? காயும் குட்டியாக இருக்கும், ஒரு இன்ச்சு தான் இருக்கும். ஆனால் உரப்பு பயங்கரமாக இருக்கும், காரம்.
சும்மா மாட்ட ஒரு லட்சம் வாங்கி
ஆந்திரா ஸ்பெஷல்
அந்த பேசலாமா?
காந்தாரி மிளகாய்.
ரெண்டு லட்சம் அவங்க வாங்கி கொடுத்தா, பத்து ரூபா வட்டி வாங்கி கொடுத்தாங்க. தம்பி கல்யாணம் அது வாங்குது ஐயா.
பாருங்க அதோட பூவை பாருங்க. சாதாரண மிளகா கண்டா தான் மா இருக்கு, பூ பூத்துருக்கும் வெள்ளை கலரில். ஆனால் காய் வந்து வானத்தை பார்த்துக்கும்.
சம்பளத்தோட
பாருங்க
நீ ஐயாயிரம் சொல்லில.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காய் எப்படி வானத்தை பார்த்துருக்கா, தரையை பார்க்காம. காய் ஆனால் ஒரு இன்ச்சு தான் இருக்கும், ஒரு மிளகா ஒரு இன்ச்சு சைஸில் தான் இருக்கும், அதுக்கு மேலே பெருசாகாது. ஆனால் காரம் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு இது பாருங்க, அரை இன்ச்சு தான் இருக்கும், பழுத்துருச்சு. எப்படி பழுத்துருச்சுன்னு பாருங்க.
பத்து நாள்
இது ஏற்கனவே ரெண்டு வட்டம் நாங்கள் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் காய். சீனி மிளகாயின்னு சொல்லுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஒரு இங்க வந்து ரெண்டு லட்சம் பத்தாயிரம்
ம், ஆனால் இங்கே காந்தாரி மிளகான்றாங்க. அருமை ஃப்ரெண்ட்ஸ்.
பின்னாடி உட்காந்துட்டு நீ உட்காந்துட்ட மேற்கீழ ஓட்டி எப்படி நடக்கிறது?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடவுளோட படைப்பில் எல்லா காயும் தரையை பார்த்து போகும், இது மட்டும் வானத்தை பார்த்து நிற்கிது.
என்னைய காலப்படுத்திடுவாங்க அவங்க. நான் உங்ககிட்ட வந்ததையா?
ஒரு நண்பர் நம்ம இதுக்கு சீனி மிளகாயின்னு சொல்லுவாங்கன்னு இருக்காரு அவங்க ஊரில். அதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்படி லைவில் வந்து தெரிஞ்சுக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தெரியாதது. இப்போ நான் இந்த சேனல் லைவ் போட்டேன், எனக்கு ஒரு இது விஷயம் கிடச்சிருக்கு. இதுக்கு சீ சீனி மிளகாயின்னு சொல்லுவாங்களாம். Thank you friends, இந்த விஷயத்தை எனக்கு ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப thanks. ஏற்கனவே எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செடியில். இது மூணாவது வட்டம். ஒரு இன்ச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் ஒரு காய், அதுக்கு மேலே இருக்காது. நல்லா காரம் இருக்கும். ஒரு செடியில் நூறு காய் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வட்டத்துக்கு. வெறும் அரிசி கழுவுன தண்ணி ஊற்றுனா போதும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேற ஒரு செடியோட சந்திப்போம். பாய். Thank you. பாருங்க எவ்வளோ மொட்டு வச்சுருக்கோம். இன்னும் அடுத்த பருவத்துக்கு காய் காய்க்கிறதுக்கு. காந்தாரி மிளகாய், சீனி மிளகாய்னு சொல்லுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ். மிளகா ஒரு இன்ச்சு தான், அதுக்கு மேலே பெருசாக ஆகாது. வானத்தை பார்த்து வளரும் காய். Thank you friends, bye.